திரும்பி இப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
நடைபெற்று முடிந்த பெரிய maattu_vandi பந்தயத்திற்கு பரிசளிப்பு விழா நடைபெற இருக்கின்றன. பரிசு வழங்குகின்ற வள்ளல் பெருமக்களும் பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களும் விழா மேடைக்கு முன்பாக வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஆர் ஆர் கலையரசி நினைவாக அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி புதுப்பட்டி கணபதி, துணை சாரதி உடைய நாட்டைச் சேர்ந்த விக்ராந்த்.
போட்டோ எடுக்கிறது அப்படி தலை சொல்றாங்க.
இப்ப முன்னாடி வாங்க மீமசல் புதுப்பட்டி கே அம்பாள், மேலுக்கந்த நந்தகுமார். அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற ரெங்கநாத நினைவாக Raghuram brother Randani, MK builders குடும்பத்தார்கள் குன்னக்குரும்பி மற்றும் அந்த சாரதிக்கு கிடாக்குட்டியை வழங்கி சிறப்பிக்கின்ற எம் தேராமன் திவ்யஸ்ரீ, எம் விக்கி குன்னக்குரும்பி கே செல்வராஜ் அவர்கள் இலைக்கடை அரிசி.
இப்ப எங்க கிடா குட்டி
ஆப்பிள்
கப்பு கொடுத்துருங்க. கிடா குட்டி ஒரு கண்ணுக்குட்டி. மேலும் அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாட்டினுடைய உரிமையாளருக்கு கன்றுக்குட்டி வழங்கி சிறப்பிக்கின்ற
ஏ திரும்புடா தம்பி, திரும்புடா.
கார்த்திக் அவர்கள், மணி அவர்கள், ஆ நரேந்திரன் அஜித் அவர்கள் குன்னக்குரும்பி, ஆ சூர்யா ஜேசிபி ஆபரேட்டர் எழுச்சி கப்பு கிடா கண்ணுக்குட்டி.
மாட்டு ஓனர் தெரியும் நல்லா.
மேலும் பரிசு தொகை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமை நாட்டுக்கன்று வந்துருச்சா?
மாசமா இருக்கு. அடுத்த
எங்க மீன்பத்திற்கு வரவா புதுப்பட்டிக்கு வரணுமா? புதுப்பட்டிக்கு தான் வரணுமா? சரி, எங்க கண்ணுக்குட்டி வந்துருச்சா? நல்லா பெரிய கண்ணுக்குட்டியா பிடிச்சாங்க. கொண்டு ஊரோட பசுமாடு பால் கறக்கணும்.
இங்க வாங்க.
இந்த வருது வருது.
அடுத்து பாச்சா காலம் மாதிரி இருக்கு.
மேலும் கன்றுக்குட்டியை வழங்கி சிறப்பிக்கின்ற கார்த்திக் அவர்கள், மணி அவர்கள், நரேந்திரநாத் அஜித் அவர்கள் குன்னக்குரும்பி, ஜேசிபி ஆபரேட்டர் சூர்யா அவர்கள் வழங்கி சிறப்பு செய்ய உள்ளார்கள்.
சுல்லான கொஞ்சம் முன்னாடி தள்ளி வருது. வாடா வாடா. ஆ ஓகே ப்ரோ. தம்பி செல்லு உள்ள வருதா? கவர் வருதா?
மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. அவர்கள் குன்னக்குரும்பி அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டைமாவட்டம் வடவயல் RK சேர்வைக்காரர். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கருவணச்சேரி MRK Ramesh assault Appu.
இங்க வாங்க Sri. நல்லா சத்தமா தட்டுல வச்சு
அசால்ட்டா இங்க குசால்ட் ஆகி போயிட்டாரு. சொல்லிட்டாரு அப்பு உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்ச அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன.
ஏய் கப்பு எடுங்க.
பாப்பா இங்க திரும்புடா.
ரெங்கநாத நினைவாக ரகுராம் பிரதர் MK builder குடும்பத்தார்கள் சார்பாக சென்றன. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை மற்றும்
அங்கிட்டு ஒரு ஆள் ரெண்டு பேர் போங்கண்ணே. அண்ணே இங்கிட்டு ரெண்டு பேர் வாங்க.
வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றன. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி துறைமுகத்தாரை சேர்ந்த சதீஷ் கோனார்.
எங்க பிரபு மாமா எங்க?
ஐந்தாவது பரிசு வழங்கி சிறப்பு செய்ய உள்ளார்கள்.
அண்ணே பையன்
ஓகே ப்ரோ.
அந்த மாட்டிற்கு மேலும் கிடாக்குட்டியை வழங்கி சிறப்பிக்கின்ற ஜெயராமன் திவ்யஸ்ரீ விக்கி குண்டகுடும்ப செல்வராஜ் இடைக்கடை எரிச்சி கன்றுக்குட்டி வழங்கி சிறப்பிக்கின்ற கார்த்திக் மணி அவர்கள், நரேந்திரன் அஜித், ஜேசிபி ஆபரேட்டர் சூர்யா அவர்கள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
அவ்வளோ அவ்வளோ இன்னொன்று இருக்கு, அது அடுத்ததுக்கு. பிள்ளைய பிடிங்க பிடிங்க.
மேலும் சுவர்கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற ரெங்கநாத நினைவாக Raghuram brother Santani MK builder குடும்பத்தார்கள் குன்னக்குரும்பி.
அப்படி அண்ணா தாமரை தடுங்க.
15,024 இருக்குன்னா இங்க போய் எண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. 7,500 தான் இருக்கலாம்.
பரிசு வாங்க ப்ரோ.
ரெண்டு செட்டு பந்தயம்
ஓகே ப்ரோ.
வழங்கி சிறப்பு செய்ய உள்ளார்கள்.
டேய் தம்பி தள்ளின்றா டேய் மச்சான் டேய்
ஏய் மச்சான்
இங்கிட்டு பாரு.
தம்பி இங்கிட்டு திரும்ப,
உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், காரணிக்காடு SRM Nadiya Banu.
தம்பி இங்கிட்டு திரும்ப.
டேய் டோமரே எங்கிட்டு திரும்ப டேய்.
கோல்டு
தம்பிங்கிட்டு திரும்புடா.
அண்ணா இருண்ணா.
ரவி மச்சான் அப்படியே அங்கிட்டு திரும்ப.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் திரும்ப ப்ரோ. நல்லா தள்ளி போங்க.
ரவி மச்சான் அங்கிட்டு திரும்ப.
ஐந்தாவது பரிசினை பெருமையோடு வழங்கி சிறப்பிக்கின்ற செல்வராஜ் கோனார் நினைவாக செல்வி குடும்பத்தார்கள் SSK welding குன்னக்குரும்பி. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brother, Idaiyathimangalam வடக்கு தெரு ஜெகதீஷ் VKM brother. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ரஞ்சித் வெள்ளூர் உதயா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி உடைய நாட்டைச் சேர்ந்த இந்த பரிசுகளை கொடுப்பவர்களும் யாதவ குலம், அதனை பெறுகின்றவர்களும் யாதவ குலம். மரக்காவல் KMK Muthiah Konar வடவயலைச் சேர்ந்த துறை கோனார், KSU Paris Khan.
சரி குடு குடு.
கல்லுச்சந்து மணிமாறன் நினைவாக மாப்பிள்ளை பிரதர் டைகர் நினைவாக ருத்ராபார். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்றவாறு தஞ்சைமாவட்டம் நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு சிறுபாலாக்காடு விஜய் பாரத் அம்பலா துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் பாடுவான் கொள்ளையை சேர்ந்த அடைக்கலங்காத்தையார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பாடுவான் கொள்ளையை சேர்ந்த நாகராஜ், துணை சாரதி பாலாஜி.
என்ன அவரு?
நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற மாட்டை சேர்ந்த குருந்த மூர்த்தி துணை. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி சுப்பையா. மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர் துணை சிவகுமார். மேலும் அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை மற்றும் பரிசு தொகை வழங்கி சிறப்பு செய்ய உள்ளார்கள்.
ஸ்மைல்.
நம்ம படம் எடுத்த.
இருங்க.